வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த ஒரு மாதமாக ஐக்கிய நாடுகள் சபையில் தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சுற்றுப்புற சூழல்களிலும் அதை அண்டிய பிரதேசங்களிலும் அதற்குள்ளும் தொடர்ச்சியாக நிலையெடுத்து பல்வேறு கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இவை அனைத்தும் தமிழினத்துக்காகத்தான் செய்கிறது என்று சொல்லி அவர் கூறுகின்றார். ஆனாலும் சிலருடைய விமர்சனங்கள் அவர் தன்னுடைய சொந்த தேவைகளுக்காகத்தான் சென்றிருக்கின்றார் என்று சொல்லியும் தன்னுடைய சுய லாபத்துக்குத்தான் சென்றிருக்கின்றார் என்று சொல்லியும் கூறுகின்றார்கள். இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்ற போது அடிமட்ட அறிவிலிகள் என்று சொல்லியும் மிகவும் சுத்த முட்டாள்கள் என்று சொல்லியும் கூறுகின்றார். எனவே இந்த முட்டாள்களுக்காக நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி சொல்கின்றார். எனவே உண்மையாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய இனத்திற்காகத்தான் தன் இனத்திற்காகத்தான் பலவேறு செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகள் சபையிலும் அதன் சுற்றுப்புறச் சூழல்களிலும் செய்து வருகின்றது அனைவரும் அறிந்த விடயம். அண்மையில் கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிரதான தலைவர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இதைவிட நோர்வேயில எரிக் சொல்கேம் மற்றும் தென்னாசிய நாடுகளுக்கு பொறுப்பான முக்கிய தலைவர்களையும் சந்தித்திருக்கின்றார். இதைவிட ஐக்கிய நாடுகள் சபையில் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் லண்டனை சேர்ந்த ஒரு இளைஞன், அதாவது ஒரு இளம் வயது இளைஞன் தனக்கு பெட்ரோல் ஊற்றி தன்னுடைய அந்த உயிரை விட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை பாசலில் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இலங்கையில் நடைபெறுகின்ற மிக மோசமான இன அழிப்பு, இனப்படுகொலை, அந்த போரை நிறுத்துங்கள் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உச்சியிலேயே அடிக்கின்ற அளவுக்கு, அதாவது அவர்களுடைய தலையிலே ஓங்கி அடித்தது போன்ற ஒரு செயற்பாட்டை செய்திருக்கின்றார் தமிழ் இளைஞனாக. இந்த முருகதாஸ் என்பவர் தாய்க்கும் தந்தைக்கும் ஒரே ஒரு பிள்ளை என்று சொல்லியும், இவர் லண்டனை சேர்ந்தவர் என்று சொல்லியும், இவர் இந்த போரை நிறுத்துவதற்காகத்தான் ஜெனீவாக்கு வந்து ஜெனீவாவுடைய ஐக்கிய நாடுகள் சபை முன்றலில் தன்னைத்தானே தீமூட்டி கொளுத்தி தீமூட்டி தன்னுடைய அந்த தற்கொலையை அவர் செய்திருக்கின்றார். எனவே இந்த இடத்திலையும் அவருக்கான மலர் அஞ்சலியை செலுத்திவிட்டு தான் சென்றதாக கூறுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கடமையை செய்திருக்கின்றார். அடுத்ததாகத்தான் அவர் செய்த மிகப்பெரிய ஒரு வேலை காணப்படுகின்றது. தன்னுடைய தந்தையாரை இராணுவத்தினர், அதாவது இலங்கை இராணுவத்தினர் கடத்தி படுகொலை செய்தார்கள் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார். இந்த வழக்கு தனது தந்தைக்கு மட்டுமில்லை, எமது இனத்தினுடைய ஒவ்வொரு தந்தைக்கும் உரியது என்று சொல்லி கூறுகின்றார். இந்த இடத்துல இறுதி யுத்தத்தின் போது காணாமல் போனோர்களையும் மற்றும் கப்பல் வழியே ஏற்றி சென்றவர்களையும் காயப்பட்டு ஏற்றி சென்றவர்களையும் அங்கு திருகோணமலையில் மருத்துவமனைகளில் சமர்ப்பிக்கப்பட்டவர்களையும் தன்னுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளுமாறு ஒரு அன்பான அழைப்பையும் பெற்றிருக்கின்றார்.
மேலும் 5 மணி நேரமாக அந்த ஐக்கிய நாடுகள் சபையில் காணாமல் போனோர் மனித உரிமைகள் அந்த அறையில் தனது ஒரு தந்தையை காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ததாக கூறுகின்றார். குறிப்பாக 3 பேருக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். எனவே இந்த வழக்கு தாக்கல் யாருக்கு எதிராக செய்தார்? ஐக்கிய நாடுகள் சபையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்த மிக முக்கியமான பங்களிப்பு சம்பந்தமாக இந்த காணொலியில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகின்றீர்கள். எனவே இந்த காணொலியை அவர் வெளியிடுவதற்கு முன்னர் இது ஒரு முக்கியமான காணொலி என்றும் முக்கியமான நாங்கள் கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம் என்று சொல்லியும் இந்த காணொலியை இறுதி வரை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்று சொல்லியும் கூறுகின்றார். எனவே எமது கணேசன் குரலுடன் எமது கணேசன் குரலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு காணொலியின் சில முக்கியமான பகுதிகளை நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். இந்த காணொலி ஒரு முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அலுவலகத்தில் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகவும், முருகதாஸ் என்பவர் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய தற்கொலை மாதிரியான தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபை முன்றலில் தீக்குளித்திருக்கின்றார். இது எதற்காக என்று சொல்லியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையில் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் வன்னியில் Mullivaikal பகுதியில் மிகப்பெரிய ஒரு போர் அவலம் நடந்தது. குழந்தைகள், இளைஞர்கள், யுவதிகள், பெரியவர்கள் மற்றும் முதியவர்கள் என்று சொல்லி அனைவரும் வகை தொகையின்றி கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனவே இந்த யுத்தத்தின் போது இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்கள் என்று சொல்லி லண்டனை சேர்ந்த ஒரு தாய் தந்தைக்கு ஒரே ஒரு பிள்ளையான முருகதாஸ் என்பவர் தான் இந்த ஜெனீவா நகரத்திற்கு வந்து அந்த இடத்துல ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் முன்றலில் தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டிருந்தார். இந்த தற்கொலை செய்தியினூடாக உலக நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார். இலங்கையில் வகை தொகையின்றி இலங்கை அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்படுகின்ற தமிழ் மக்களை உடனடியாக காப்பாற்றுங்கள், இந்த போரை நிறுத்துங்கள் என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். எனவே இவ்வாறான செய்தியை சொன்ன அந்த இளைஞனுடைய கல்லறை, அதாவது அந்த இளைஞன் இறந்த இடத்துல மலர் மாலைகளை தான் தூவி அஞ்சலி செய்துவிட்டு தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்றதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார். இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் காணாமல் போனோர் அலுவலகத்துக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்றைய தினம் சென்றிருக்கின்றார். இவ்வாறு சென்று தனது தந்தையை காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த வழக்கு தாக்கல் 5 மணி நேரமாக விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகளுக்கு பதில் கூறியிருக்கின்றார். இந்த வழக்கு தாக்கலில் யார் யாரை எதிரிகளாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டார் என்று சொன்னால், குறிப்பாக இந்த காலப்பகுதியில் இறுதி யுத்த காலப்பகுதியில் யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்த மஹிந்த ராஜபக்ச, இலங்கை ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராகவும், அதே நேரத்தில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தை வழிநடத்தி கொண்டிருந்த கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராகவும், இந்த காலப்பகுதியில் மக்களை வகை தொகையின்றி கொலை செய்த அந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் தான் இந்த வழக்கு தாக்கலை செய்திருப்பதாக குறிப்பிடுகின்றார். எனவே இவர்களுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில் தான் செய்த வழக்கானது தான் ஒரு MP யாக இருந்து கொண்டு இந்த வழக்கை செய்யவில்லை என்று சொல்லியும், தான் ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு இந்த வழக்கு தாக்கலை செய்யவில்லை என்று சொல்லியும், சாதாரணமாக உயிரிழந்த ஒவ்வொரு தந்தைக்கும் பதிலாக தனது தந்தையை நினைவு கூர்ந்து அந்த தந்தையினுடைய அந்த வழக்கு தாக்கலை செய்திருப்பதாக கூறுகின்றார். இது தனியவே தன்னுடைய தந்தைக்கு மட்டும் பொருத்தமில்லை, இந்த காலப்பகுதியில் இருந்த ஒவ்வொரு தந்தைக்கும் பொருந்தும் என்பதை அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டுகின்றார். எனவே ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் கொடுத்த அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதாவது எங்கே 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 பாவிக்கலாம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக பாவிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் யாராவது ஒரு வழக்கு தாக்கல் செய்தால் அந்த வழக்கு தாக்கல் செய்தவருடைய அந்த தகவல்களை எங்கெங்கே பாவிக்கலாம் என்று ஒரு கேள்வி கேட்பார்கள். எனவே நான் ஐக்கிய நாடுகள் சபை அரசாங்கத்தின் பாவிக்கலாமா, இது ஐக்கிய நாடுகள் சபையில் இணைந்திருக்கின்ற பல்வேறு நாடுகளை சேர்ந்த அந்த அரசாங்கங்களுக்கு இடையில் இந்த தகவல்களை பாவிக்கலாமா, அல்லது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இந்த தகவலை பாவிக்கலாமா, ஸ்ரீலங்கா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற அந்த அமைப்புடன் இதனை கொடுத்து அவர்களை கேள்வி கேட்கலாமா, அல்லது இந்தியாவுக்கு கொடுக்கலாமா என்று அதிகாரிகள் கேட்டார்கள். நான் இந்த வழக்கு தாக்கலை பதிவு செய்து கொண்டிருந்த போது இந்த அதிகாரிகளால் கேட்கப்பட்ட கேள்விகளில் மேற்கூறப்பட்ட கேள்வி ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கின்றது. எனவே நான் சொன்னேன், நீங்கள் எங்கே வேண்டுமென்றாலும் இந்த தகவல்களை பரிமாறிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சொன்னேன். இதற்கு எனது பூரண ஒத்துழைப்பும் பூரண அனுமதியும் இருக்கின்ற சொல்லியும் அதற்கான பூரண அனுமதியை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லியும் சொன்னேன். மேலும் அந்த வாக்குமூலத்தில் நான் கொடுத்த ஒரு முக்கிய நகரை மட்டும் விட்டுவிட்டு மற்ற பெயர்களில் உள்ள அனைத்து விடயங்களிலும் நீங்கள் எங்கும் பாவிக்கலாம் என்று சொல்லி நான் அவர்களுக்கு அனுமதியை வழங்கினேன். சாதாரணமாக ஒரு வழக்கு தாக்கல் செய்ய வருகின்ற போது, அதாவது ஒரு சாட்சியத்தை கூற வருகின்ற போது, ஐக்கிய நாடுகள் சபையில் அந்த வழக்கு தாக்கல் எந்த நாட்டுக்கு எதிராக செய்கின்றார்களோ அந்த நாட்டுடனான தொடர்புகளை துண்டிக்குமாறு தான் சொல்வார்கள். அதாவது இலங்கைக்கு எதிராக நான் செய்கின்ற வழக்கு தாக்கல் செய்கின்ற போது இலங்கையினுடனான இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்றுதான் சொல்லுவார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது நான் மட்டும் என்ன ஒரு வித்தியாசமாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லி அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அதிகாரிகள் கேட்டார்கள். அதாவது இலங்கைக்கு எதிராக நான் கொடுக்கப்பட்ட இந்த வழக்கு தாக்கலில் தகவல்களை இலங்கை அரசாங்கத்துடன் பகிருமாறு நான் பூரணமான ஒத்துழைப்பை கொடுத்தேன். இதைத்தான் அவர்கள் பார்த்துவிட்டு ஆச்சரியமாக கேட்டார்கள், என்ன இலங்கை ஒரு நாட்டுக்கு எதிராக கொடுத்துவிட்டு அந்த நாட்டுடனேயே தகவல்களை பரிமாறும்படி கூறுகின்றீர்களே, எமக்கு இது பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது என்று சொல்லி சொல்கின்றார்கள். எனவே நான் சொன்னேன், சொன்னால் நான் சொன்னேன், நீங்கள் என்ன சொல்வது, நான் தான் பல தடவை பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனைகளை பற்றி கதைத்து விட்டேன். இலங்கையினுடைய பாராளுமன்றத்திலேயே அதிக உயர்ந்த ஒரு பாராளுமன்றமாக இருக்கின்ற அந்த சபையிலேயே நான் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எனது தந்தையை கொலை செய்தவர்கள் நீங்கள் தான் என்று சொல்லி நான் பல தடவை கூறிவிட்டேன். இதைவிட நான் பல்வேறு ஊடகங்களிடம் கூட இலங்கையில் இருக்கின்ற, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல்வேறு ஊடகங்களிலும் எனது தந்தையினுடைய கொலைக்கு அரசாங்கம் தான் காரணம் என்று சொல்லியும் நான் பல தடவை கூறிவிட்டேன். எனவே நீங்கள் என்ன தகவலை கொடுக்க போகிறீர்கள்? எனவே நீங்கள் கொடுக்க வேண்டிய தகவல்கள் உங்களால் முடியாது விட்டால் என்னிடம் தாருங்கள், நானே கொடுக்கின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு ஜோக்காக அந்த கருத்தை அவர் வெளியிடுகின்றார். மேலும் ஏனென்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். எனவே நாங்கள் பயந்து பயந்து வாழ்ந்த காலங்கள் போதும். எந்த அளவுக்கு நாங்கள் பயப்படுவது? எல்லோருக்கும் நாங்கள் பயந்து பயந்து வாழ்ந்த காலங்கள் போச்சு. எப்பொழுது நாங்கள் அநியாயத்துக்கு எதிராக போராடப் போகின்றோம் என்று சொல்லி ஒரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அந்த உள்ளக்கிடையில் இருக்கின்ற அந்த எழுச்சியை அவர் வெளிப்படுத்துகின்றார். மேலும் சில கருத்துக்களை அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்றார். பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்று சொல்லி சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று அழுகின்றார்கள். அவர்கள் நீதிபதிகளாக இருக்கின்றார்கள். எனவே என்னை பொறுத்தளவில் நான் ஒரு மருத்துவராக யாழ்ப்பாணத்தில் தனிநபராக நின்று போராடி இருக்கின்றேன். என்னுடைய இடமாற்றங்கள், என்னுடைய பதவி உயர்வுக்காக நான் வெளிநாடுகளில் வந்து நின்று அழவில்லை. நான் போராட்டத்தை தன்னந்தனியாக ஆரம்பித்திருக்கின்றேன். எனவே நான் யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தை ஆரம்பித்து அந்த போராட்டத்தின் மூலம் வெற்றியும் கண்டிருக்கின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது திறமைகளை வெளிப்படுத்த முற்படுகின்றார். மேலும் இளஞ்செழியன் போன்ற நீதிபதிகள் எவ்வளவற்றையோ செய்திருக்கலாம். எனவே இளஞ்செழியன் போன்ற நீதிபதிகள் வெளிநாடுகளில் சென்று தமக்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்று சொல்லி அழுகின்றார்கள். எனவே இவர்கள் உண்மையிலே பாவப்பட்டவர்கள். இவர்களால் வேறு என்ன செய்ய முடியும்? நான் தன்னந்தனியாக யாழ்ப்பாணத்தில் நின்று போராடினேன். போராடினது மட்டுமில்லாமல் அந்த போராட்டத்தை ஜெயிச்சும் காட்டினேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது ஆளுமையை வெளிப்படுத்துகின்றார். நான் ஒரு நீதிபதியாக இருந்தால் எனவே இங்கே இருக்கின்ற சட்டங்களை கூட மாற்றி காட்டியிருப்பேன். சவுதி அரேபியா போன்று இங்குள்ள சட்டங்களை மாற்றி கடுமையான தண்டனை சட்டங்களை நிறைவேற்றியிருப்பேன். இதன் மூலம் இங்குள்ள குற்றச் செயல்களை தடுத்திருப்பேன். இந்த நாடு மிகவும் சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். ஆனால் நான் தானே ஒரு வைத்தியர், நான் நீதிபதியாக இருந்தால் தானே இவ்வளவற்றையும் செய்வேன். நான் ஒரு வைத்தியராக இருந்து எனது ஒரு கடமைகளை செய்திருக்கின்றேன் என்று சொல்லியும், எனவே இப்போது நான் ஒரு வைத்தியராக இருந்து நான் போராடி வென்றிருக்கின்றேன். வென்றது மட்டுமில்லாமல் என்னுடைய பாராளுமன்றத்தில் நின்றிருக்கின்றேன். பாராளுமன்றத்தில் நின்றது மட்டுமில்லாமல் இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் கூட வந்திருந்து இந்த வழக்கு தாக்கலை நான் பதிவு செய்கின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது ஆளுமைகளை வெளிப்படுத்த முற்படுகின்றார். ஆனால் நான் அனுரா போல, அதாவது வடமாகாண சபையில் முதலமைச்சராக வந்தால் அனுராவை போல ஒவ்வொரு நாளும் குடுபிடிக்க மாட்டேன். குடுபிடிக்கிறவங்களையும் கஞ்சா கடத்துறவங்களையும் ஒவ்வொரு நாளும் சென்று பிடித்து கொண்டிருக்க மாட்டேன். என்னுடைய நடவடிக்கைகள் வேறு விதமாகத்தான் இருக்கும், மிக மோசமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தில் தான் வடமாகாண சபைக்கு ஒரு மாகாண முதலமைச்சராக வருவேனாக இருந்தால் எவ்வாறான கடமைகளை செய்வேன் என்று சொல்லி அவர் சூசகமாக தெரிவிக்கின்றார். ஆகவே நான் மாகாண சபைக்கு வரக்கூடாது என்று சொல்லி நீங்கள் எல்லாரும் கும்பிடுங்கள் என்று சொல்லி அவர் ஒரு யோக்காக ஒரு கருத்தை சொல்கின்றார். மேலும் முக்கியமாக இந்த டாக்டர்ஸ்மார், அதாவது தவறு விடுகின்ற டாக்டர்ஸ்மாருக்கும் தவறு விடுகின்ற சில லோயர்மாருக்கும் அவர் குறிப்பிட்டு கூறுகின்றார், நீங்கள் கடவுளை வேண்டுங்கள், நான் இந்த வடமாகாண சபைக்கு முதலமைச்சராக வரக்கூடாது என்று சொல்லி கடவுளை கும்பிடுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு யோக்காக தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த தன்னுடைய இந்த ஒரு மாதம் அண்ணளவாக ஒரு மாத பயணத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையையும் அதன் சுற்றியுள்ள பிரதேசத்திலும் அவர் தொடர்ச்சியாக தான் நின்றதற்கான சரியான தருணம் இதுதான் என்று சொல்லி கூறுகின்றார். என்னுடைய தந்தையார் காணாமல் போனது தொடர்பாக 5 மணி நேரமாக நான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த காணாமலாக்கப்பட்டோருடைய அந்த காரியாலயத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றேன், சாட்சியங்களையும் வழங்கியிருக்கின்றேன். ஒரு தந்தைக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அந்த கடமையை நான் செய்திருக்கின்றேன். எனவே இது ஒவ்வொரு நாட்டினுடைய, இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு தந்தைக்கும் செய்த கடமையாகத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் என்னுடைய சுயலாபத்துக்காகவும் சொந்த பிரச்சனைகளுக்காகவும் தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்றிருக்கின்றார்கள், என்னை சென்றிருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறுகின்றார்கள். இவர்களுடைய அறிவை நான் எவ்வாறு சொல்வேன் என்று சொல்லி மனம் நொந்து கூறுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே சொந்த பிரச்சனைகளை கதைக்கிறதற்குத்தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஐ.நா சபைக்கு சென்றார் என்று சொல்லி கூறுகின்ற இந்த அறிவிலிகளையும் இந்த முட்டாள்களையும் நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டியிருக்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மனம் நொந்து கூறுகின்றார். எனவே இதைவிட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அண்மைய காலத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் அவர் சிக்கியிருந்தார். அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கொழும்பில் உள்ள ஒரு கொழும்பு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொண்ட சமயத்தில் அந்த இடத்துல நாமல் ராஜபக்ச சென்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கட்டி தழுவி இருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதனுக்கும் நாமல் ராஜபக்சக்கும் இடையில பலவேறு டீல்கள் இருப்பதாக கூறப்பட்ட அந்த சர்ச்சையான கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். இன்று அவர் குறிப்பிடுகின்ற கருத்து தான் அந்த கருத்துக்களுக்கும் அந்த செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததாக காணப்படுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்கின்றார். எனக்கும் நாமலுக்கும் டீல் என்று சொன்னார்கள். இன்று நாமலனுடைய தகப்பனையும் நாமலுடைய சிறிய தகப்பனுக்கும் எதிராக நான் வழக்கு பதிவு செய்திருக்கின்றேன். எனவே இந்த இடத்துல நீங்கள் எனக்கும் நாமலுக்கும் டீல் என்று சொல்கின்றீர்களே, உங்களை என்னவென்று சொல்வது என்று சொல்லி இந்த மக்களை அவர் மிகுந்த வேதனையோடு கடிந்து கொள்கின்றார்.
மேலும் ஆளுமையும் அறிவும் ஆற்றலும் உள்ள 10 இளைஞர்கள் என் பின்னால் வாருங்கள், உங்களை நான் மாகாண சபைக்கு விட்டுவிட்டு நான் இந்த அரசியலை விட்டு ஒதுங்குகின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு சவாலையும் விட்டிருக்கின்றார். எனவே இதுவரை இந்த நாட்டிற்கு தேவையான ஒரு திறமையான, ஒரு ஆளுமையான, ஒரு சுய லாபம், சுய நலமற்ற ஒரு பொதுநோக்கான 10 இளைஞர்களை அவர் மாகாண சபைக்கு அழைப்பு விடுக்கின்றார். இவ்வாறு அந்த 10 இளைஞர்கள் யாராவது வருவார்களாக இருந்தால் தான் அந்த மாகாண சபையை விட்டு அரசியலை விட்டு ஒதுங்குகின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். எனவே இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரல் காணொலியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மேலும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.